இந்த ஊக்கு இருக்குது பாருங்க, பின்னுன்னு சொல்லுவாங்க. நம்ம சேரீலெல்லாம் குத்துறது நம்ம சேஃப்டி பின்னுன்னு சொல்லுவாங்க. 10 பைசா பின்னுக்கு எங்கே தெரியுமா இடம்? இப்போ இவ்வளோ கதை சொல்லும் போதே புரிஞ்சுட்டு இருக்கோம் அதுக்கு எங்கே இடம்னு. திருமாங்கல்யத்தில் இடம். 10 பைசா இரும்பு பின்னு. அந்த பின்னுக்கு ஒரு இடம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு பின்னுன்னு கேளுங்களேன், உடனே இப்படி எடுப்பாங்க பெண்கள், இப்படி உள்ள கையை விட்டு அப்படி எடுத்துட்டு அந்த திருமாங்கல்யத்தோட கோத்துருக்கிற 2 பின்னு எடுத்து கட்டி கொடுப்பாங்க. அது வைக்கிற இடமா அது? பலம் எங்கே வரும்? எப்பேற்பட்ட அனுகிரகம், எப்பேற்பட்ட அனுகிரக சக்தி உடையது அந்த திருமாங்கல்ய சக்தியின் தனி சக்தி. அது கணவனுடைய உயிரையே காப்பாற்றக்கூடியது, பெண்ணின் மரியாதையை காப்பாற்றக்கூடியது, குடும்ப பாங்கான பெண்ணுடைய அனுகிரகம். அதாவது இது இன்னும் சரியாக சொல்ல போனால் நமக்கு வந்து ஹரிச்சந்திரன் கதை வரைக்கும் போயிடலாம். இந்த திருமாங்கல்ய கதையை பேசணும்னா ஹரிச்சந்திரன் கதைக்கே போயிடலாம். ஏன்னா திருமாங்கல்யத்தை பற்றி பல வரலாற்று கதைகள் இருந்தாலும் ஹரிச்சந்திரன் கதையில் பெருசாக இருக்கும் அது. அப்பேற்பட்ட ஒரு திருமாங்கல்யம் மதிப்புக்குரிய ஒரு விஷயத்தில் போயிட்டு சேஃப்டி பின்னை கொண்டு போய் அதில் குத்திவிட்டு அதோடைய மரியாதையை கெடுத்துடுறது.